வாழ்க்கையில் உயரணுமா? அதுக்கு சில வழிகள் இருக்குது, சொல்லவா? எல்லாத்துலேயும் குத்தம் கண்டுபிடிச்சுட்டே இருக்காதீங்க, அதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். மற்றவங்க எதிரில் உணர்ச்சி வசப்படாதீங்க. எதுக்காக நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உங்கள் வீக்னஸ் என்ன நடத்தும்னு தெரிஞ்சிடும். பிறர் நிறைய பேச அமைதியாக கேளுங்கோ. Listening is a very great teacher. அடுத்தவங்களை லிசன் பண்ணிட்டு இருந்தேன்னா you can learn many things. மற்றவாளோட செய்கையை வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க, பாராட்டுங்கோ. உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப் எப்போவுமே இருக்கும். நீங்கள் தப்பு செஞ்சிட்டேன்னா உடனே பெருந்தன்மையோட அப்பாலஜைஸ் பண்ணுங்க. எஸ், நான் பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லுங்கள். ஒன்றும் தேஞ்சு போயிட மாட்டேன். வாக்குவாதம் ஏற்படும்போது நைஸாக நழுவிடுங்க. If you are not a reason or solution to a problem that அது உங்களோட ப்ராப்ளமே இல்லை, பின்ன எதுக்கு நீங்கள் அங்கே நின்று ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கணும்? பேசாமல் போயிடணும். உங்கள் மனசில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிடாதீங்க. எப்போவுமே வந்து ஒரு நியூட்ரலாக பேச கற்றுக்கோங்க. உங்கள் வெற்றியோட ரகசியங்களை மறைச்சி வைங்கோ. அதை போய் அடுத்தவன்ட்ட டிக்ளேர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வெற்றியே இல்லாமல் அவன் பார்த்துட்டுருவான். Careful about life.